ஏதோ நம்ம திமுகவுக்காக தான் பேசுகிறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள். சில இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறான். ஒரு டிஎம்கேவுக்கு முட்டு கொடுக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு. டிஎம்கே கோலோச்சுகிற கட்சி, அதுக்கு யார் போய் முட்டு கொடுக்க போகிறா? சாயிர கட்சிக்கு தானே முட்டு கொடுக்க முடியும்.
திமுகவுக்கு நாங்க ஏன் முட்டு கொடுக்கணும்னு கேள்வி கேட்டு முரட்டு முட்டு கொடுத்திருக்கிறாரு திருமாவளவன். அதாவது முட்டுன்னா என்னன்னு தெரியாம முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ திமுக அசுர பலத்தோட இருக்குதாம், அதுக்கு யாரும் முட்டு கொடுக்க தேவையில்லையா, இதுவே ஒரு முட்டு தான். திமுக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறுக்கு பிறகு இருபத்தஞ்சு வருஷமா நூறு சட்டமன்ற தொகுதிகள்ல முழுசா ஜெயிக்கவே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி ஊர்ல உள்ள கட்சியை பூரா சேர்த்தே ஸ்டாலின் தட்டு தடுமாறி தான் ஜெயிச்சாரு. உள்ளபடியே முழுக்க முழுக்க கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்பி தேர்தலை சந்திக்கிற ரொம்பவே பலவீனமான ஒரு கட்சி எதுன்னா அது திமுக தான். அந்த கட்சி அசுர பலத்தோட இருக்குன்னு சொல்றாரே, இத முரட்டு முட்டுன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது?